பொக்கிஷம் மாதிரி அந்த பொக்கிஷம் இருக்கு, நம்ம கிட்ட இருக்கு, யாருக்கிட்டயுமே இல்லாதது நம்ம கிட்ட இருக்கு.
தோட ஊர்வன பரப்பனதா இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
இல்லை,
விழுந்தா என்ன ஆகுறது?
மகா இது வந்து ஒரு முக்கொடையில் இருக்கக்கூடிய இது வந்து மருந்து அரைக்கிறக்கூடிய இது இருக்கு. அந்த மலை இருந்ததுக்கான சுவடை இன்னைக்கு இல்லை. தமிழ்நாட்டில் வேற எங்கேயும் காண முடியாத அளவுக்கு இங்கே keelavalavu வந்து
இந்த கல்வெட்டு என்ன சொல்கிறது என்றால், இப்போ இந்த இடம் அமைஞ்சிருக்கிற இடம் எந்த டிஸ்ட்ரிக்ட்னா madurai மாவட்டம் மேலூர் வட்டம் காரைக்குடி ரோட்டில் வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்குது. பக்கத்துலேயே அதாவது keelavalavu அப்படி கிராமம் இருக்குது. அங்கே உணவுகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஏறி வர்றதுக்கு ஒரு சிரமமில்லாத ஏரியா தான். ஓரளவு கிட்ட ரோடின் அருகில் தான் இருக்குது. அழகாக வந்து இந்த ஏரியாவை பார்க்க முடியும். பெரிய சிரமப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அது அவசியம் வந்து வரலாற்று ஆர்வம் உள்ளவர்களும் தமிழ் மீது ஆர்வம் உள்ளவர்களும் நிச்சயமாக வந்து பார்க்கலாம். அதை சா அதை தாண்டி கலை உணர்வு உள்ளவங்க, ஆன்மீக விசாரணை உள்ளவர்கள், இலக்கிய தேடல் உள்ள நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு வந்து வேறு ஒரு மனநிலையை தரும். அப்போ ஒரு கூட்டம் கூட்டமாக வந்துட்டாங்க எங்களை கூட்டம் கூட்டமாக இருக்கிறாங்க.
இது கிட்டத்தட்ட ஒரு நூறு பேருக்கான படுகைன்னு சொல்றாங்க. ஆமா, இந்த keelavalavu அப்படிங்கிறது பெரும்பாலும் இது மாதிரியான சமண தலங்கள் வந்து பெருவழிகளில் அமைந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். பெருவழி அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா அது பண்டைய காலத்திலிருந்த பழைய நகர பழைய அல்லது முக்கியமான நகரங்களை ஊர்களை இணைக்கக்கூடிய ஒரு வழிகளாக இருந்திருக்குது. சுருங்க சொன்னோம்னா அந்த காலத்து நேஷ்னல் ஹைவேஸ்.
ம் தேசிய நெடுஞ்சாலை.
ஸோ ஆமாம், அந்த காலத்து தேசிய நெடுஞ்சாலை. இது வந்து மன்னர்களால் அவர்கள் வந்து வணிகத்திற்காகவும் போக்குவரத்திற்காகவும் படையெடுப்பிற்காகவும் பல்வேறு காரணங்களுக்காக இந்த மாதிரியான பெருவழிகளை அவர்கள் அவர்கள் உருவாக்கினார்கள், அது அதை கட்டமைத்தார்கள். இந்த பெருவழிகளில் பயணிகளினுடைய பாதுகாப்பிற்காகவும் அல்லது அது தூரத்தை அறிவதற்கான தூர காதற்கல்னு சொல்லுவாங்க, தூரத்தை குறிக்கிற க கல் நெடு நெடுவடி கற்களை வந்து அமைத்திருந்தாங்க. மரங்களை பல மரங்களை வந்து நட்டிருந்தாங்க. அதனுடைய ஒரு தொடர்ச்சியை நம்ம இந்த ராணி மங்கம்மாள் காலத்தை விட புளிய மரங்கள் நிறைய சாலை ஓரங்களில் இருக்கிறத பார்க்குறோம். அப்படி இப்போ பல மரங்கள் நடப்பட்டு ஒரு முக்கியமான பெருவழியாக இருந்தது. கிழக்கு கடற்கரை சாலையிலிருந்து தொண்டி, அப்புறம் நமக்கு திருப்பத்தூர், திருமலை, இப்படி இந்த ஊர்களை இணைக்க madurai க்கு போகக்கூடிய வழியில், இந்த தொண்டியிலேருந்து madurai க்கு போகக்கூடிய வழியில் இணைக்கக்கூடிய பெருவழியில் இந்த keelavalavu படுக்கை தளம், தமிழ் கல்வெட்டில் இருக்கக்கூடிய படுக்கை தளம் அமைந்திருக்கிறது. ஒரு முக்கியமான கூறாக, வரலாற்று கூறாக நம்ம பார்க்கலாம்.
இன்னொரு செய்தி சொல்கிறாங்க, குறிப்பாக தொல்லியல் அறிஞர் சாந்தலிங்கம் சொல்கிறாரு, இது வந்து கண்ணகி இந்த வழியாக வந்து போயிருக்கலாம் அப்படிங்கிற செய்தியும் கூடுதலாக பதிவு பண்ணுறாரு.
ஆனா டேஞ்சரு,
எங்கப்பா
யாராவது பார்த்தாங்கன்னா
நான் இதுவரை இதுக்குள்ள வந்து போனதில்லை. பார்த்தீங்கன்னா தோட ஊர்வன பரப்பனதான் இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
இல்ல,
அத்தே இந்த முடுக்கான அச்சனை தான் இருந்துக்கோங்க. பாறை நிற்குதா?
ஆமா,
விழுந்தா என்ன ஆகுறது? புதையல் தேடி வந்தவர்கள் புதைஞ்சு போகிற வாய்ப்பு இருக்கு. உள்ள வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க எவ்வளோ அற்புதமா இருக்கு.
இங்க பாருங்க, இந்த தண்ணி வந்து போற அளவுக்கு வா வாய்க்கா மாதிரியான அமைப்பு வெட்டியிருக்கிறாங்க.
இங்க வந்து பாருங்க. ஆமா பாருங்க எவ்வளவு தூரத்துக்கு எதிர்பார்க்கவே இல்லை.
இங்க
இதை சுற்றி இருக்கு. ஆனால் ஒரு சின்ன அச்சில் தான் கிட்டத்தட்ட பம்பரத்தோட ஆணி மாதிரி தான் இந்த பாறை நிற்கிது.
அதுலயும் இங்க படுக்கிறவங்களுக்கு மழை பெய்யுற தண்ணி வந்து உள்ள வந்துடக்கூடாதுன்னு ஒரு வாய்க்கால் மாதிரி அழகா வெட்டி இந்த தண்ணி வெளியேறதுக்கான வடிவம் வந்து பண்ணிருக்கிறாங்க.
வெட்டிருக்காங்க. இந்த வாய்க்காலை கவர் பண்ணிக்க பார்த்தாலும் தெரியுதுல்ல.
இந்த முன்னாடி இன்னும் நல்லா தெரியுது பாருங்க.
ஆ ஒரு ரவுண்ட் அடிச்சு இன்னொரு பக்கம் வெளியே வந்தாச்சு. அம்மா உலகத்தை ஒரு ரவுண்ட் அடிக்க சொல்றோம்ல, அது மாதிரியாத்தான் இது இருக்கு. உலகத்தை ஒரு ரவுண்ட் அடிச்சாச்சு. இந்த வட்டங்கிறதே ஏதோ ஒரு ஒரு வகையில் ஒரு தத்துவ பரிணாமத்தை செஞ்சது மாதிரி தெரியுதுங்கோ.
இல்ல ஒரு ஊர் இருக்கு தெரியுமா? அந்த குவாரி இருக்குல்ல, நாகூர் போயிருந்தாங்கல்ல, அதுக்கு அங்கிட்டு ஒரு ஊர் இருக்கா, அந்த ஊர்ல
இது பார்த்தீங்கன்னா கிமு மூணாம் நூற்றாண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு பழமையான ஒரு கல்வெட்டு. இந்த கல்வெட்டில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, உப ஷ அன் தொண்டில ஓன் கொடு பள்ளி பழி அப்படின்னு கொடுத்துருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இதனை உபசன் தொண்டி இளவோன் கொடுத்த பள்ளி என்று என்று பள்ளி பொருள் கொள்ளலாம். தொல்லியல் அறிஞர்கள் படித்துள்ளனர். உபாசன் என்றால் ஆசிரியர், உபவாசம் என்றால் விரதம், நோன்பு இருத்தலை குறிக்கிற உப உபவாசம் இருந்த துறவி ஒருவருக்கு அல்லது பலருக்கு தொண்டியை சேர்ந்த இளவோன் வெட்டி கொடுத்த பள்ளி என்று பொருள் கொள்ளலாம். அதுதான் வந்து இதில் சொல்லப்பட்டிருக்க பொருள்.
இல்ல வேற இருக்குமா என்னன்னு தெரியல. keelavalavu பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு பேருக்கு மேலே படுக்கிற அளவுக்கான பெரிய கற்படுக்கைகள் கொண்ட படுக்கை தளத்தை இந்த இடத்துல பார்க்கலாம். சுமார் நூறு பேர் வரையும் இங்கே வந்து தங்கலாம் அப்படிங்கிற மாதிரியான நல்ல பரந்த கல்வ க கற்படுக்கைகளை இங்கே பார்க்க முடியுது.
இந்த பாறை கவனிச்சுன்னா ஒரு பம்பர வடிவத்தில் இருக்குது. உள்ளே போய் வெளியே வரலாம். இதை ஒரு பம்பர மலைன்னு உள்ளூர் மக்கள் சொல்கிறாங்க. ஒரு பம்பர ஷேப்பில் இருக்கிறதுனால.
இதை வந்து திரு வெங்கா வெங் கோபராவ் அப்படிங்கிறவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டில் இந்த இருக்கக்கூடிய க தமிழ் கல்வெட்டில் கண்டறிந்து செய்தியை சொல்லியிருக்கிறாரு.
இந்த தமிழ் கல்வெட்டில் வந்து மற்ற மலைகள் இருக்கிறத மாதிரி இல்லாமல் நேராக இல்லாமல் தலைகளாக படிக்கிற வண்ணம் இருக்கிறத வந்து பார்த்து இது தெரியுது நமக்கு. அது என்ன காரணம்னு தெரியல, எதனால வந்து தலையில வெட்டியிருக்கிறாங்க. அது எழு இதை வெட்டின சிற்பிக்கு வந்து ஏற்பட்ட அவர் செய்ததா இல்லது இப்படி வெட்டணுன்றதுக்கு பின்னாடி ஏதாவது நோக்கம் இருக்கான்னு நமக்கு தெரியலை. மலைக்கு முன்னாடி இருந்து பார்த்தா தலைகளாகவும், கண்ணாடி வைத்து பார்த்தா சரியாகவும் நமக்கு தெரிகிற மாதிரியான அமைப்பில் இந்த கல்வெட்டு வெட்டப்பட்டிருக்குது. இப்போ நம்ம keelavalavu மலையினுடைய உச்சியில் மூன்று மகாவீரனுடைய சிற்பங்களை பார்க்குறோம். இப்போ மகாவீரர் அப்படிங்கிறது சமண தீர்த்தங்களில் இருபத்தி நாலாவது தீர்த்தங்கராக அவர் அறியப்படுறாரு. வரலாற்று காலத்தில் அவரைத்தான் வந்து வரலாற்று மனிதராக பல்வேறு வரலாற்று ஆசிரியர் ஏற்றுக்கொள்கிறாங்க. மற்றவங்களுடைய வரலாறுகள் வந்து புராணங்களோடும் கற்பனை கெட்டாத தரவுகளோடும் தொடர்பாக இருக்கிறதுனால மகாவீரர் தான் வந்து வரலாற்று மனிதராக ஏற்றுக்கொள்கிறாங்க. அந்த வகையில் பொதுவாக எல்லா சமண தலங்கள்லையும் நம்ம பார்க்கும்போது, கற்படுகையில் இருக்கக்கூடிய ஸ்தலங்களை பார்க்கும்போது மூன்று பேருடைய சிற்பங்களை நம்ம பார்க்க முடியுது. மகாவீரனுடைய சிற்பம் ஒரு மகா இது வந்து ஒரு முக்குடையில் இருக்கக்கூடிய அமர்தல் இருக்கிற வந்து நம்ம வந்து மகாவீரர்னு சொல்கிறாங்க. ஸோ அவர் இரண்டு பக்கங்களும் அவருடைய யட்சிகள், யட்சகன்னு சொல்லுவாங்க, அந்த அமைப்போடு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இவர் மகாவீரர் நின்ற நிலையில் ஐந்து நாகங்கள், அதாவது ஏழு நாகங்கள், ஏழு தலை நாகம், ஐந்து தலை நாகத்தின் கீழ் நிற்கிறவர் வந்து பார்சுநாதராக அறியப்படுறாரு. இவர் இருபத்தி மூணாவது தீர்த்தங்கரர். கிட்டத்தட்ட இந்த keelavalavu மலை மலையில் இந்த பகுதியில் அதனுடைய இடதுபுறம் இருக்கக்கூடிய இந்த மலையில் ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து மகாவீரர் சிற்பமும், இல்லை இல்லை நான்கு மகாவீரர் சிற்பமும் ஒரு பார்சுநாதருடைய சிற்பமும், இந்த மூன்று சிற்பங்களும் மகாவீரனுடைய சிற்பம். இங்கே இருக்கிறவர் வந்து பார்சுநாதர், இருபத்தி மூணாவது தீர்த்தங்கர். இவர் மறுபடியும் இவரை பார்க்கிற போது மகாவீரருடைய தோற்றமாக தான் இருக்குது.
இந்த வடிவங்களை பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் க்ளோஸ்அப் பண்ணாங்களே, நம்மளோட சொ அதாவது நம்மளோட ஓன் க சொந்த கையை பிடிச்ச மாதிரியே இருக்கும் இந்த வடிவங்கள்.
ஆ
இந்த அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சிற்ப வேலைப்பாடுங்கிறது அவ்வளவு துல்லியமாக இருக்குது. உங்களோட காலம் பார்த்தீங்கன்னாக்கா ஒம்பது பத்து நூற்றாண்டு. இந்த பின்னாடி உள்ள மூலிகை ஓவியங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரம் வருடத்துக்கு முற்பட்ட இதுவுமே. ஆக ஆயிரம் வருடங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அதோடைய எச்சங்கள் இருந்துகிட்டே இருக்குது.
எச்சங்கள். இந்த சிற்பங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒன்பதாம் பத்தாம் நூற்றாண்டுனா ஆயிரம் ஆயிரத்தி நூறு வருடம் பழமையான சிற்பங்கள். இது பாதுகாக்கப்பட வேண்டிய நம்மளுடைய வரலாற்று பொக்கிஷம். வணக்கம் Abhisek.
வணக்கம்.
நீங்கள் இப்போ நான் உங்களை தொடர்ச்சியாக உங்கள் இணையதளத்தில் உங்கள் முகநூலில் இப்போ உங்களை வந்து பின்தொடர்ந்துட்டுருக்கிறேன்.
ம்.
ஒரு ராமநாதபுரத்துலேருந்து உங்களுடைய பல நீங்கள் உங்களுடைய ஓன் சொந்த ஆர்வத்தில் பல இடங்களில், குறிப்பாக கல்வெட்டுகள், வர தமிழ் தமிழினுடைய வரலாற்று சார்ந்த இடங்கள் அப்படின்னு தொடர்ச்சியாக நீங்கள் பயணம் போகிறீங்க.
ம்.
எதுவும் பயணத்திற்கான நோக்கம் எதுவும் இருக்கு? ஏன்னா அந்த ராமநாதபுரத்துலேருந்து நீங்கள் madurai வர்றீங்க, madurai மட்டும் இல்லை பல்வேறு இடங்களுக்கு நீங்கள் போகிறீங்க இல்லையா?
ம்.
தொடர்ச்சி ஆவணம் செய்கிற வேலையை செய்கிறீங்க. அது ஒரு அதுக்கு வந்து நோக்கம் ஏதாவது பயணம் சும்மா ஜாலியாக போகலாம்னு இருக்கா, இல்லை அடிப்படையில் ஏதாவது ஒரு ஒரு சீரியஸான நோக்கம் இருக்குங்களா?
ஸ்டார்ட்டிங்கில வந்து ஜாலியா தான் போய்க்கிட்டு இருந்தேன்.
ஆ.
அதுக்கப்புறம் அங்க இருக்கிற விஷயங்கள தெரிஞ்சுக்கிற தெரிஞ்சுக்கிற நம்மளுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆயிருச்சு.
ம்.
அது மூலியமா அதுக்கப்புறம் பின்னாடி என்னோட ஜ ஸ்டார்ட்டிங்ன்றது வந்து பொதுவா காயின்ஸ் கலெக்ஷன்லேருந்து தான் ஆரம்பிக்குது. ஏன்னா நான் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து காயின்ஸ் கலெக்ஷன் பண்ணிட்டுருக்கேன்.
ம். ம்.
ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்ல ஸ்டார்ட்டிங்கில காயின்ஸ் கலெக்ஷன் மட்டும் தான் பண்ணனே தவிர, அதோட ஹிஸ்ட்ரிலாம் நான் தெரிஞ்சுக்கிறது கிடையாது.
ம்.
அதுக்கப்புறம் ஃப்யூச்சர்ல அத பத்தி அ காயின்ஸ் எக்ஸ்போ அந்த மாரி போடுறப்ப தான் அத பத்தின கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சாங்க. இது இதோட வரலாறு என்ன? அப்படின்ற மாரி கேள்விகள் கேட்கிறப்ப என்னால சொல்ல முடியல.
ம்.
அதுக்கப்புறம் தான் பின்னாடி ஒவ்வொன்னா தெரிஞ்சுக்கிறப்ப தான் இதில இவ்வளோ இருக்கோ அப்படின்ற மாரி தேடுறப்ப, நம்ம ஏன் எல்லா இடத்துக்கும் போகணும்?
ம்.
ஃபர்ஸ்ட்டு ராமநாதபுரம் மாவட்டத்த நம்ம சொந்த மாவட்டமான ராமநாதபுரம் மாவட்டத்த மட்டுமே பார்ப்போம் அப்படின்றப்ப தேடுறப்ப தான் ஃபுல்லா அது ஒரு அறுபத்தி மூணு சிவன் கோயில், முப்பத்தாறு அம்மன் கோயில், இந்த மாரி நிறையா பள்ளிவாசல், தர்கா அந்த மாரி நிறையா இத சர்வே எடுத்து ஒரு டாக்குமெண்ட் மாரி பண்ணி வச்சிருக்கோம்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் சரி நம்ம பக்கத்து மாவட்டங்களான madurai மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், விருதுநகர் மாவட்டம் இந்த ஏரியாக்கள்ல பார்ப்போம் அப்படின்றப்ப தேடுறப்ப தான் இப்போ வந்து இந்த சைடுல ஃபீல்டு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம். ம்.
இது மெயினா வந்து எந்த ஒரு அ வேற எந்த ஒரு இதுக்காகவும் இல்ல. பொது நலமா பண்றது.
இல்லை, இப்போ உங்க ஒரு வழக்கறிஞராக இருந்துட்டு நீங்கள் அதே மாதிரி உங்களுடைய ஓய்வுக்கு நேரங்கள்லையும் இந்த வரலாற்றை தேடி போகிறீங்க இல்லையா?
டாக்குமெண்ட் பண்றது. ஆமா.
இப்
வாரத்துல ஏழு நாளு அந்த அந்த ஃபீல்டுல போயிரும்.
ம்.
மித்த ரெண்டு நாள் கேப் இருக்கு. அந்த ரெண்டு ஆமா.
அஞ்சு நாள் வாரத்தில் அஞ்சு நாள்.
ஆ அஞ்சு நாளு அஞ்சு நாளு அதில போயிரும்.
ஆ.
மித்த ரெண்டு நாள் கேப் இருக்கு. அந்த டைம்ல மட்டும் பக்கத்துல ஏதாவது முக்கியமான இடங்களுக்கு போய்க்கிறது.
ம்.
அது மாரி ஃபியூச்சர்ல வந்து இது ரிலேட்டடா ஏன்னா ஆர்க்கியாலஜிக்கல் சட்டம்ன்ற ஒரு விஷயம் இருக்கு. அத யாருமே இன்னும் பயன்படுத்தினது கிடையாது. அத வந்து ஃபியூச்சர்ல பயன்படுத்தணும்னு.
ம். இப்போ நீங்கள் இப்போ இந்த இந்த பயணத்தோட நோக்கம் என்னென்னா, முதல் நாங்கள் பல பல பயணங்கள் பண்ணியிருக்கோம்.
ம்.
இந்த பயணம் வந்து தமிழிசூழ் madurai அப்படிங்கிறதுல தமிழி கல்வெட்டுகள் எங்கெங்கெல்லாம் வந்து madurai யில் இருக்குதோ அந்த பகுதியை வந்து ஆவணம் செய்து, ஏற்கனவே ஆவணம் செய்திருக்கிறோம்.
ம். ம்.
அந்த பகுதியை வந்து உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த பயணம் துவங்குது.
ம், ம். ம்.
இந்த பயணத்துக்கு வந்து ஒரு நாங்கள் போயிட்டு இருக்கும்போது இடையில வந்து உங்களுடைய பதிவு பார்த்தா நீங்கள் கிட்டத்தட்ட எல்லாத்தையுமே பதிவு பண்ணி உங்களுடைய முகநூலில் madurai யில் தமிழ் கல்வெட்டுகள் இருக்கக்கூடிய எல்லா மலைகளுக்கும் நீங்கள் போய் ஏறி இறங்கியிருக்கிறீங்க.
ம். ம், ம்.
அந்த அடிப்படையில் இந்த தமிழ் ம க கல்வெட்டுகள் கிடைக்கக்கூடிய இந்த மலைக்குன்றுகள் எவ்வளோ முக்கியம்னு பார்க்குறீங்க? அதனுடைய வரலாற்று பின்புலம் பின்புலமாக பின்புலம் என்னன்னு நீங்கள் வந்து ஒரு வரலாற்று மாணவராக அல்லது வரலாற்றை தேடி அடையக்கூடிய ஒரு மனிதராக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
பேசிக்கா வந்து நான் ஹிஸ்ட்ரி ஸ்டூடண்ட் இல்ல. நான் ஒரு பிசிக்ஸ் ஸ்டூடண்ட்டு.
ம்.
எனக்கு வந்து பொதுவா ஹிஸ்ட்ரியில தான் இன்ட்ரெஸ்ட்டு.
ம்.
அதனால தான் நெறைய இடங்களுக்கு போகணும் அப்படின்ற மாரி எண்ணம் ஏற்பட்டது. ஆனா அதிகமான தமிழி கல்வெட்டுகள் எண்ணிக்கையிலயும், அது மாரி நெறைய இடங்கள் இருப்பிடங்கள்லயும் அதிகமா கிடைச்சது வந்து மேலூர் ரீஜியன்ல தான்.
ம்.
மேலூர் ரீஜியன்ல தான் மேலூர் ரீஜியன்ல இருக்கிற அந்த மீனாட்சிபுரம் அந்த மலைகள்ல கிடைச்சது தான் முதல் கல்வெட்டு. அது வந்து பிரிட்டிஷ் காலத்திலேயே கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ரெண்டாவதா வந்து keelavalavu கண்டுபிடிச்சாங்க. இத தொடர்ந்து நெறைய இடங்கள்ல நெறைய கல்வெட்டுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்ப கண்டுபிடிச்சத விட அத நம்ம எந்த அளவுக்கு பாதுகாக்கன்றது தான் மெயினான விஷயமா இருக்கு. ஏன்னா நெறைய இடங்கள்ல அத டேமேஜ் பண்ணிர்றாங்க.
இப்போ இந்த keelavalavu மலையினுடைய இருக்கக்கூடிய சிறப்புகளாக நீங்கள் என்ன பார்க்குறீங்க?
keelavalavuல ஃபஸ்ட்டு தமிழி கல்வெட்டு தான் மெயினு. இந்த கல் இந்த தமிழி கல்வெட்டுக்கு முந்தின வரலாறுனா அங்கே இருக்கிற செஞ்சாந்து ஓவியங்கள். அது அதுதான் அடிப்படையில் ஆரம்பத்தில் அது பழசு. திரு சகாயம் அவர்களே கிரானைட் குவாரிகள் அந்த டைமில் வந்து அவங்க இந்த மலைகளை காப்பாற்றிருக்காங்க. அந்த டைமில் ஒரு பேட்டி கொடுக்குறப்ப அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் அந்த மாதிரி ஜியாலஜிக்கல் சர்வேல நான் ஒரு madurai மாவட்டங்களில் இருக்கிற மலைகளோட வயது எவ்வளோவா இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்குறப்ப அவர் எத்தனையோ கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடியிலேருந்து இந்த மலைகள் இருக்குது, அப்போ நம்ம இதை வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம கடத்தணுமே தவிர இதை வந்து அழிச்சிடக்கூடாது, பாதுகாக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு அந்த செஞ்சாந்து ஓவியங்கள், ரெண்டாவது வந்து இங்கே இருக்கிற அந்த தமிழி கல்வெட்டு, மூணாவது வந்து இந்த சமண தீர்த்தங்கரோட சிற்பங்கள், அதே காலத்தில் ஏற்பட்டதான் அந்த கற்படுக்கைகள், அதுக்கப்புறம் வந்து அந்த கிரந்த கல்வெட்டு, இது எல்லாமே.
தமிழ் சூழ் மதுரைன்னு சொல்லி சொல்லி பாரம்பரிய சின்னமா அறிவிக்கணும், எல்லாம் அருகதையா இருக்கிறதுக்கு அது எல்லாம் அருகதை இருக்குன்னு உணர்றீங்களா?
ஏன்னா அமர்நாத் ராமகிருஷ்ணன் சாரே வந்து என்ன சொல்லுவார்னா, இப்போ வட இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே த பிராமி கல்வெட்டுகள் நிறையா இருக்குது, அசோகன் பிராமி கல்வெட்டுகள் நிறையா இருக்குது. ஆனால் எல்லாமே வேறு வேறு இடங்கள்ல இருக்குது, ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஆனால் madurai யில் மட்டும்தான் வந்து எல்லாமே ஒரே டிஸ்ட்ரிக்குள்ளே அதோட எல்லைகளில் அந்த மாதிரி மலைகளில் மெயினான விஷயங்களா இருக்குது. அப்போ மலைகள்ல இருக்குன்னா அப்போ உள்ளூருக்குள்ளே ஏன் இல்லை? இருந்திருக்கும், நம்மளுக்கு இன்னும் அது கிடைக்கல.
அப்ப நான் இதெல்லாம் எல்லாம் கவர் பண்ணிட்டு வர்றோம்.
ம்
தமிழ் சூழ் மதுரைன்னு சொன்னா அப்ப இது வந்து அறியப்பட்ட ஒரு பாரம்பரிய பாதுகாக்கப்பட்ட ஒரு பாரம்பரிய சின்னமா அறிவிச்சா நல்லா இருக்குன்ற நோக்கம் தான் நான் அது பண்றோம்.
ம்
அப்ப அதற்கான அருகதை இருக்கா நீங்க நம்புறீங்க தானே? ஏன்னா நம்ம மண்ணின் மைந்தன் ஒரு ஆர்வ கோளாறாக சொல்லலை, அதுக்கான அருகதை இருக்குன்றதுக்காக தான் நம்ம அதை கேட்குறோம்.
இருக்கு இருக்கு நூறு சதவீதங்கள் இருக்கு. ஆமாம் ஆமாம். இல்லை நான் வந்து இல்லை பொதுவாக வந்து நான் ராமநாதபுரம் மாவட்டம் தான். இப்போ நான் வந்து இந்த மாவட்டமாக இருந்து இதுக்கு ஒரு திருப்பி நீங்கள் சொல்கிறத நான் இது பண்ணுறேன்னா ஏதோ ஒரு இதில் சொல்கிறேன்ற மாதிரி ஏற்றுக்கலாம். ஆனால் நான் ராமநாதபுரம் மாவட்டம். எனக்கு ராமநாதபுரம் மாவட்டம் முக்கியமாக madurai மாவட்டம் முக்கியமானு கேட்டால் எனக்கு madurai மாவட்டம் தான் முக்கியன்ற மாதிரி சொல்லுவேன்.
ம் அறிந்த விஷயத்தை சொல்றீங்க.
ஏன்னா இதோட இது வந்து ரொம்ப ஒரு பொக்கிஷம் மாதிரி. அந்த பொக்கிஷம் இருக்குது, நம்மக்கிட்ட இருக்குது, யாருக்கிட்டுமே இல்லாதது நம்மக்கிட்ட இருக்குது. அதை வந்து நம்ம முடிஞ்ச வரை பாதுகாக்கன்றது என்னோட மெயினான கோரிக்கை. அது
அப்ப பாரம்பரியமா அப்ப இப்போ யுனெஸ்கோ அறிவிச்சு
இது வந்து அடிப்படையில் வந்து இது வந்து வரலாற்று தலங்கள் மட்டும் கிடையாது, இது வந்து ஒரு பாரம்பரிய நகரம்னு கூட சொல்லலாம்.
ம்
நிறைய விஷயங்கள் இருக்குது.
உண்மைதான். அது அதான் அதான் அப்படி
ஆமாம், அது மாதிரி இதில் இருக்கிற அந்த அதெல்லாம் அந்த ஓவியங்கள்லாம் ஆயிரம் வருஷங்களுக்கு முற்பட்ட ஓவியங்கள். அதெல்லாம் இன்னும் இருக்கிறதே.
இது பின்னாடி சொல்றீங்க.
ஆமாம், அந்த ஓவியங்கள் தான் அது. பச்சை சிவப்பு கலரில் இருக்கிறது ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஓவியங்களே இன்னும் இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிற என்னமோ வளர்ச்சின்னு சொல்கிறாங்க, என்ன வளர்ச்சின்னு தான் தெரியல.
இதுதான் பாறை ஓவியம் வரலாற்று. இது இது இந்த பாறை வெட்டினதுக்கு அப்புறம் செஞ்சிருக்கிறாங்க.
எழுதுறதுக்காகவே ரெடி பண்ணிருக்காங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம், அதான் அதான் வெட்டி எடுத்திருக்கிறாங்க.
ஆ
தமிழ்நாட்டில் வேற எங்கேயும் காண முடியாத அளவுக்கு குறியீடுகளுடன் கூட கூடிய ஒரு பாறை ஓவியங்களை வந்து keelavalavu பகுதியில் தான் நம்ம பார்க்க முடியுது. இதில் பார்த்தோன்னா வட்டம், வட்டம், அரை வட்டம், கோணம், சதுரம் இப்படின்னு குறியீடுகளாக வடிவ வடிவியல் இதில் வந்து நமக்கு இங்கே இருக்கக்கூடிய பாறை ஓவியங்களை பார்க்க முடியுது.
கோணம்.
சிவப்பு நிறத்தில் இருக்குது. இது வரலாற்று காலத்தை சார்ந்த ஓவியமாக.
பட்
பாறை ஓவியங்களை க ஆய்வு செய்யறவர்கள் வந்து க கணக்கிடுறாங்க. கிட்டத்தட்ட இது வந்து பஞ்சபூதங்களால் எப்படி உலகம் ஆனதோ அது மாதிரி வந்து இது இந்த பஞ்சபூதங்களினுடைய கலவை தான் இந்த பூமி அப்படின்றதை சொல்வதை போல, அல்லது ஒரு ஆன்மீக தத்துவத்தை விளக்குவதை போல இந்த பாறை ஓவியங்கள் இருக்குது அப்படின்றத பலர் பதிவு பண்ணியிருக்கிறாங்க.
ஒரு தத்துவ விசாரணையின் குறியீடாகத்தான் இதெல்லாம் சொல்கிறாங்க.
ம்
ஆனால் முழுமையான விளக்கங்கிற புரிஞ்சிக்க முடியல. ஆனாலும் கூட அதில் என்னென்ன குறிப்பிட்டுங்கிற சொல்லுங்களேன்.
அதான் இது சதுரம்னா நிலம், சதுர வடிவம் வந்து நிலத்தை குறிப்பதாகவும், முக்கோணம் வடிவம் வந்து நெருப்பை குறிப்பதாகவும், அரைவட்டம்ன்றது நீரை குறிப்பதாகவும், கால்வட்டம்ன்றது ஆகாயத்தை குறிப்பதாகவும், அருங்கோணம்ங்கிறது காற்றை குறிப்பதாகவும் வந்து சொல்லப்படுது. இதில் அருங்கோணம்ங்கிற இந்த ஒரு வடிவம் மட்டும் இல்லை, மற்ற நான்கு வடிவங்களும் இங்கே இருக்குது. இப்போ தொல்காப்பியம் கூட கிட்டத்தட்ட இந்த உலகம் அப்படிங்கிறது நிலம், தீ, வலி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் அப்படின்னு தொல்காப்பியம் சொல்லுது. அதை ஒட்டிய வந்து திருவதிகை மன மனவாசம் கடந்தார் அப்படிங்கிறவர் உண்மை விளக்கம்ன்ற அந்த நூல்லையும் இப்படியான கு வடிவியல் குறியீடுகள் வந்து இந்த சதுரம்னா நிலம் அப்படின்னு சொல்லக்கூடியதை ஆன்மீக தத்துவத்தை விளக்கக்கூடிய பாடல்கள்லாம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதை சொல்லக்கூடிய ஒரு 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 இதாக இருக்கலாம். ஆனால் பாறை ஓவியங்களை ஓவியங்களை பொறுத்தவரை நாம் இதுதான் இன்னதுதான் அப்படின்னு நாம் வந்து உறுதியாக சொல்ல முடியாது. பாறை ஓவியங்களுடைய காலத்தையும் சொல்ல முடியாது. ஆனால் இந்த ஓவியத்தினுடைய அமைப்பை பார்க்கிற போது, இந்த வெட்டு வெட்டி வெட்டி இதை பூரா இந்த இடத்துல செய்திருக்கிறத பார்க்கும்போது வரலாற்று காலத்தோடு தொடர்புடையதாக இருக்கலாம் அப்படின்னு பலர் கருதுறாங்க. இப்போ இந்த தமிழி கல்வெட்டு இருக்கக்கூடிய அந்த keelavalavu மலைக்கு அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா மூன்று மகாவீரனுடைய புற புடைப்பு சிற்பங்கள் இருக்குது. அதில் நடுவில் இருக்கக்கூடிய சிற்பத்துக்கு கீழே கிபி ஒன்பதாம் பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்த, அதாவது கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நூறு வருடங்கள் பழமையான கல்வெட்டு இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ச சங்கரன் ஸ்ரீ வல்லன் அப்படி இந்த கல்வெட்டு தொடங்குது. அந்த கல்வெட்டு இருக்கக்கூடிய செய்திகள் என்னென்னா, சங்கரன் ஸ்ரீ வல்லன் என்பவன் ஐம்பது ஆடுகளை கொடையாக கொடுத்து அதன் மூலம் வரக்கூடிய நெய்யை வைத்து திருநந்தா விளக்கு எரிப்பதற்காக உதவி செய்துள்ளான். மேலும் முன்னாளி அரிசி அரிசியால் தினந்தோறும் திருவமுது படைக்க செய்த ஏற்பாட்டையும் இக்கல்வெட்டு குறிப்பிடுகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த சங்கரன் ஸ்ரீ வல்லவன் அப்படிங்கிறவன் ஒரு ஐம்பது ஆடுகளை வந்து கொடையாக வந்து கொடுத்துருக்குறான். அதுலேருந்து கிடைக்கக்கூடிய நெய்யை வச்சு இங்கே வந்து தினமும் வந்து விளக்கு எரிப்பதற்கு வந்து அவன் கொடையை கொடுத்துருக்கான் அப்படிங்கிறத செய்தி அதில் தெரிஞ்சுக்க முடியுது. இந்த குகைத்தளத்தில் மருந்து அரைக்கிற குழி, அப்புறம் உரல் இதெல்லாம் காணப்படுது. அதில் வந்து ரெண்டு உரலில் வந்து கல்வெட்டுகள் காணப்படுது. அந்த ஒரு ஒரு உரல் பக்கத்தில் வந்து ஸ்ரீ கட்டினும், இன்னொரு இடத்துல இருக்கக்கூடிய உரலில் வந்து ஸ்ரீ காலன் அரட்டி அப்படின்னும் கிரந்த வடி எழுத்து வடிவில் கல்வெட்டுகள் காணப்படுவதை பார்க்குறோம்.
keelavalavu மலையிலேருந்து பார்த்தோன்னா சுற்றி இருக்கக்கூடிய ரம்யமான பசுமையான பரப்பு நமக்கு வந்து தெரியுது. கூடுதலாக அதோடு சேர்ந்து என்ன இந்த மலைக்கு பின்னாடி இருந்த மலை குன்றுகள் அப்படியே வெட்டி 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 ஒரு சின்ன சின்ன கேக்கு துண்டுகளாக வெட்டி போட்டிருக்க நம்ம பார்க்குறோம். இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு மலை பாதி சிதலம் கிட்டத்தட்ட ஒன்றும் இல்லை, மலையினுடைய சின்ன சின்ன சுவடுகள் தெரியுது, எல்லாமே குவாரிகளாக இருக்குது. அப்படி இந்த பக்கம் பார்த்தோம்னாலும் இன்னொரு மலை, அதனுடைய குன்றும் வந்து சுற்றி எல்லாத்தையும் வெட்டி ஒரு சின்ன எச்சம் மட்டும் நிற்கிது. இந்த பகுதியில் வெள்ளூத்து மலைன்னு ஒரு மலை இருந்ததாக சொல்ல சொல்கிறாங்க. அந்த மலை இருந்ததுக்கான சுவடை இன்னைக்கு இல்லை. அதே மாதிரி இந்த அப்படியே இதே இப்போ அப்படியே இதே காரைக்குடி ரோட்டில் போனோம்னா புறாக்கூடு மலை அப்படின்னு ஒரு மலை வரும். அதான் madurai மாவட்டத்தினுடைய எல்லை. அந்த மலையும் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட புறாக்கூடு மலை அப்படின்னு சொன்னோம்னா எங்கே இருந்துச்சு அப்படின்னு நம்ம கிணற காணாமன்ற மாதிரி மலையவே காணாம். இப்போ நம்ம ஊரில் வந்து வெள்ளூத்து மலை அப்படிங்கிற ஒரு மலை இன்னைக்கு நம்மகிட்ட இல்லை. புறாக்கூடு மலை அப்படிங்கிற ஒரு மலை மலை நம்ம மலை நம்மகிட்ட இல்லை. பொக்கிச மலைன்னு சொல்லக்கூடிய ஒரு மலை வந்து பாதி அப்படி கேக் வெட்டின மாதிரி இந்த சர்க்கரை பீர் தர்கா அடங்கியிருக்கிற ஒரு நிலையில் இருக்குது. இப்படி பல மலைகளை நாம் இழந்திருக்கிறோம். கிணறு கிணறு காணாமன்றப்ப நம்ம வந்து அது ஒரு இதாக பார்க்குறோம். ஆனால் இங்கே நமக்கு madurai யில் மலைகளே காணாம போயிருக்குது. ஒவ்வொரு மலைகளும் ஒரு வரலாறை சொல்லுகிறது. அப்படியான வரலாற்றை சொல்லுகிற பல மலைகளை தேடி நம்ம பயணம் போயிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வரலாறு ம மலைக்கும் ஒரு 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 மலை, ஒவ்வொரு குன்றுக்கும் ஒரு வரலாறு இருக்குது. அப்படி எத்தனை வரலாற்றை எத்தனை சிறப்புகளை இந்த அழிந்து போன இந்த மலைகள் வந்து தன்னகத்தை கொண்டிருந்ததோ அதை நம்மளால் பார்க்க முடியலை. ஸோ இப்படி வந்து நம்மளுடைய madurai மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான மலைகளை வந்து நாம் பாதுகாக்க வேண்டும். அதற்கான நமது இந்த பயணம் தொடரும்.
keelavalavu க்கு போகிற வழியிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய வீட்டு பணக்காரன், அதாவது கார்த்திக் நடித்த படம் எடுத்த வீடும், அதே போல் சசிகுமார் நடித்த கொடிவீரன் படம் படம் எடுத்த வீடும் இந்த போகிற வழியிலே காண கிடைக்கலாம், பார்க்கலாம் நீங்கள்.